கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனம். மல்கியா 3:3 வசனம். அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும் படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும் படிக்கும் அவர்களை பொன்னை போலவும் வெள்ளியை போலவும் புடமிடுவார். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே கர்த்தர் சிலரை சுத்திகரித்து கொண்டிருக்கிறார். எதற்காக என்றால் அவர்கள் தம்முடையவர்களாய் இருக்கும் படிக்கும் நீதியாய் தமக்கு காணிக்கை செலுத்தும் படிக்கும் அவர் வெள்ளியை பொன்னை போலவும் வெள்ளியை போலவும் புடமிடுவார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் நம்மிடத்திலே பொருள் காணிக்கைகளை விட அவர் விரும்புகிறது என்னவென்றால் நாம் நம்மையே அவருக்கு பலியாக காணிக்கையாக செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். அதுவும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் நம்ம செலுத்துகிற அந்த பலியானது, அந்த காணிக்கையானது நீதியா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதாவது அது அசுத்தமானதாக அல்ல, அநீதியானதாக அல்ல, நீதியானதா பரிசுத்தமானதா காணப்பட வேண்டும் என்று விரும்பி ஆண்டவர் நம்மை புடமிடுகிறார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். அப்பொழுதுதான் அந்த சுகந்த வாசனையை ஆண்டவர் முகருகிறார். பாருங்கள், நோவா பேழையை விட்டு வெளியே வந்த உடனே என்ன செய்தார் என்றால், ஆதியாகமம் 8வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். நோவா பேழையை விட்டு வெளியே வந்த உடனே பலிபீடம் கட்டி சுத்தமான மிருகங்களிலே தெரிந்து கொண்டு பலி செலுத்துகிறான். அப்படி என்றால் அங்கே அசுத்தமானதும் சுத்தம் அல்லாதவைகளும் காணப்பட்டது என்று தானே அர்த்தம். அவன் அதிலே சுத்தமானதை மட்டும் தெரிந்து கொண்டு கர்த்தருக்கு பலி செலுத்துகிறான். பாருங்கள், அடுத்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சுகந்த வாசனையை முகர்ந்தார் என்று. அவர் அந்த சுகந்த வாசனையை ஆண்டவர் அதில் பிரியப்படுகிறார். அதை முகர்ந்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை என்று அவருடைய உள்ளத்திலே அவர் சொல்லுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, இதை தான் ஏசாயா 54:9 சொல்லுகிறது. இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன்.
ஆண்டவர் நோவா காலத்தில் வெள்ளம் வந்த போது அந்த சுகந்த வாசனையை நுகர்ந்த பெண் என்ன ஆணையிடுகிறார் என்றால், இதே போல நான் இனி இதை சங்கரிக்க மாட்டேன், இதை முழுவதுமாக அழித்து போட மாட்டேன் என்று தன் உள்ளத்திலே ஒரு ஆணையிடுகிறார். அதுபோலதான் ஆண்டவர் நம்மை பார்த்தோம், கோபம் கொள்வதில்லை என்றும் நான் உன்னை கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் முற்றிலும் அழிக்கும்படியாக நான் உன்மேல் கோபம் கொள்வதில்லை என்று சொல்லுகிறார். அதாவது இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் அந்த கிருபையை பெற்றிருக்கிறோம். முழுவதும் சங்கரிக்கப்படாதபடிக்கு, முழுவதும் நிர்மூலமாகாதபடிக்கு. நாம கட்டளைகளை மீறும் போது, நாம் அவருடைய வார்த்தைக்கு தவறும் போது கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், சங்கீதம் 89 31 முதல் 33 வரை உள்ள வசனங்கள் சொல்லுகிறது, என் கட்டளைகளை கை கொள்ளாமல் என் நியமங்களை மீறி நடந்தால் அவர்கள் மீறுதலை தண்டிப்பேன், ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்க மாட்டேன். அதாவது அவருடைய கட்டளைகளை விட்டு நாம தவறும் போது கர்த்தர் நம்மை தண்டிக்கிறார், ஆனாலும் அவருடைய கிருபையை நம்மை விட்டு அவர் விலக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். நம்ம நிர்மூலமாகாதபடிக்கு கிருபை பெற்றவர்களாக இருக்கிறோம் கர்த்தருடைய பார்வையிலே. அப்படிப்பட்ட நாம் தவறும் போது நிச்சயமாக தண்டிக்கப்படுகிறோம், புடமிடப்படுகிறோம். எதற்காக என்றால் கர்த்தர் நம்மை தினமும் ஒரு சுகந்த வாசனையாக முகர விரும்புகிறார். கர்த்தர் நம்மை நெருங்க விரும்புகிறார். கர்த்தர் நமக்கு நெருக்கமா, நமக்கு சமீபமாக இருக்க விரும்புகிறார். நம்மிடத்தில் அசுத்தமான கிரியைகள், அசுத்தமானவைகள் காணப்பட்டால், அநியாயமானவை காரியங்கள் காணப்பட்டால் கர்த்தர் நம்மை நெருங்க முடியாது. ஆகவே அந்த சுகந்த வாசனைக்காக கர்த்தர் நம்மை தினமும் புடமிட்டு கொண்டே இருக்கிறார். நம்மை அழிக்கும்படியான கோபம் இல்லை என்றாலும் நாம் தவறும் போது கர்த்தர் நம்மை சிட்சித்து நம்மை அதிலிருந்து திருத்துகிறவராக இருக்கிறார். பாருங்கள், மல்கியா 3:2 சொல்லுகிறது, அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியை போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தை போலவும் இருப்பார் என்று. அந்த வெள்ளியையும் பொன்னையும் புடமிடுகிறவனுடைய அந்த அக்கினி என்பது, அந்த அக்கினியினுடைய வீரியம் மிகவும் ஒரு வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அதோடைய உக்கிரம், அதோட அந்த நெருப்போடைய பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுபோல ஆண்டவர் நம்மை புடமிடுகிற அந்த ஒரு காரியம் என்பது அது நமக்கு கொஞ்சம் கடினமானதாக இருக்கும் பிரியமானவர்களே. அவர் நடத்துகிற அந்த பாதை நமக்கு மிகவும் கடினமானதாக, நம்மை உடைக்கிறதாக இருக்கும், நம்மை நொறுக்குகிறதாக அது இருக்கும். அதான் வண்ணாருடைய சவுக்காரத்தை போலவும் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி கரை பிடித்த ஒரு துணியை அதனுடைய அழுக்கை நீக்குவதற்கு பயன்படுத்துகிற அந்த ஒரு சவுக்காரத்தை போல, அந்த ஒரு கடினமான ஒரு சோப்பு போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை அனுமதிப்பார். பாருங்கள், தாவீது ராஜா பத்சேபாளிடத்தில் பாவத்திற்கு உட்பட்ட போது கர்த்தர் அந்த அழுக்கை, அந்த ஒரு பாவத்தை தாவீதிடமிருந்து அகற்றுவதற்காக அங்கே ஒரு உடைக்கப்படுகிற, ஒரு நொறுக்கப்படுகிற ஒரு காரியம் ஏற்படுகிறது. பாருங்கள், சங்கீதம் 51வது அதிகாரம் 8வது வசனத்தில் தாவீது இவ்வாறு சொல்லுகிறார், நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும். இங்கே தாவீது அவருடைய எலும்புகளை அவர் நொறுக்கினதாக சொல்லுகிறார். அப்படி என்றால் எலும்புகள் நம்முடைய மாம்சம் நிலையாக, ஸ்திரமாக, ஸ்டெடியாக நிற்பதற்கு உதவியாக இருக்கிறது. எலும்புகளோடு துணையை கொண்டுதான் மாம்சம் ஸ்டெடியாக நிற்கும். நம்முடைய கால்களிலோ கைகளிலேயோ ஒரு எலும்பு முறிந்து விட்டது என்றால் நம்மால் நிலையாக நிற்க முடியாது. அதே போல நம்முடைய மாம்சத்தை நிமிர பண்ணுகிற பல காரியங்கள் நமக்குள்ளே ஒளித்து காணப்படுகிறது நம்மை அறியாமல். நம்முடைய மாம்சத்தை நிமிர பண்ணுகிற காரியங்கள் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்மைப்படுத்தாதபடிக்கு பெருமை கொள்ள வைக்கிற எல்லா காரியத்தையுமே ஆண்டவர் உடைக்கிறார். நம்முடைய நம்பிக்கைகளை உடைக்கிறார். நாம எதுல எதுல எதெல்லாம் நம்முடைய சுயத்துல நாம நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அவற்றையெல்லாம் கர்த்தர் உடைக்கிறார், நொறுக்கி போடுகிறார். பாருங்கள், ஏசாயா 30:14 சொல்கிறது, அவர்களை அவர் தப்ப விடாமல் உடையும்படி குயக்கலத்தை நொறுக்குவது போல் அவர்களை நொறுக்குவார். அடுப்பிலே நெருப்பு எடுக்கிறதற்கும் குளத்திலே தண்ணீர் மொள்ளுகிறதற்கும் நொறுங்கின துண்டுகளில் ஒரு ஓடாகிலும் அகப்படாதே போம். குயக்கலத்தை நொறுக்குவது போல கர்த்தர் முழுவதுமாக நொறுக்கி போடுவார், உடைத்து போடுவார் என்று இங்கே பார்க்கிறோம். ஒரு பானையை போட்டு உடைப்பது போன்று ஒரு ஓடு கூட மிச்சமாகாதபடிக்கு, அதாவது ஒரு நெருப்பை எடுக்கிறதற்கோ தண்ணீர் அள்ளுவதற்கோ அந்த காலங்களிலே அந்த ஓட்டு துண்டுகளை எதற்கெல்லாம் பயன்படுத்துவார்கள், அதற்கு கூட பயன்படாத அளவுக்கு அதை உடைத்து போடுவேன், அதை முற்றிலும் உடைத்து போடுவேன் என்று இந்த வசனத்திலே நாம பார்க்கிறோம். நம்முடைய சிறு சிறு நம்பிக்கைகள் என்று நாம நம்பிக்கொண்டிருக்கிற காரியம் கூட, ஒரு துளி நம்பிக்கை கூட அவரை அல்லாமல் மற்றதையோ நம்மையோ மற்றவர்களை சார்ந்திருக்காதபடிக்கு கர்த்தர் அந்த கடைசி நம்பிக்கையை கூட உடைத்து போடுகிறார். ஏனென்றால் அப்பொழுதுதான் நாம களிமண்ணாக மாறி கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறவர்களாக இருப்போம். பாருங்கள், எரேமியா 18வது அதிகாரம் 6வது வசனத்தின் கடைசி பகுதியில் கர்த்தர் சொல்லுகிறார், இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று. ஆண்டவர் உடைக்கிறார் என்றால், ஆண்டவர் நொறுக்குகிறார் என்றால், அவர் ஒரு புதிய காரியத்தை நமக்குள்ளே உருவாக்க விரும்புகிறார். ஆகவே தான் அந்த களிமண்ணா மாறி நம்ம ஆண்டவர் கையில இருக்கும் போது அவர் மீண்டுமாக நம்மை உருவாக்குகிறார் புதிய ஒரு பாத்திரமாக. அதைத்தான் எரேமியா 18:4 சொல்லுகிறது, தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான் என்று. நம்ம முழுவதுமாக உடைக்கப்பட்டு ஒரு களிமண் போல ஆகி கர்த்தருடைய கையிலே இருக்கும் போது அவர் அவருடைய பார்வைக்கு சரியாய் கண்டபடி, அவருடைய பார்வைக்கு என்றால் அவருக்கு எப்படி நம்ம பிரியமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறாரோ அதற்கு ஏற்றபடி அவர் அதை புதிதாக உருவாக்குறார். புது சிருஷ்டியாக, புதிய படைப்பாக, ஒரு புதிய மனுஷனாக, புதிய மனுஷியாக அவர் உருவாக்குகிறார். அப்படி உருவாக்க வேண்டும் என்றால் நம்ம முழுவதும் உடைய வேண்டியது அவசியமா இருக்கிறது. பாருங்கள், அப்படி தாவீது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூறும்படி செய்யும் என்று விண்ணப்பம் பண்ணிக்கொண்டு அடுத்து என்ன கேட்கிறார் என்றால், அதே சங்கீதம் 51:10 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். அதாவது எனக்குள்ள சுத்த இருதயத்தை சிருஷ்டிங்கப்பா, சுத்த இருதயத்தை உருவாக்குங்க. தாவீதை அனைத்தையும் உடைத்து எதுவுமே இல்லை, இனி புதிதாய் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தாவீது தள்ளப்படும் போது தாவீது கேட்கிற காரியம், எனக்குள்ள சுத்த இருதயத்தை சிருஷ்டிங்கப்பா அப்படின்ட்டு. சுத்த இருதயம், எனக்குள்ள ஒரு கிளீன் ஹார்ட் வரும்போது நான் இப்படி விழுந்து விழுந்து போக மாட்டேன். நிலையான ஒரு ஆவி என் இருதயத்துல தாங்க. அப்ப நான் சூழ்நிலை மாறும் போது நானும் மாற மாட்டேன். உம்முடைய நிலையான ஒரு ஆவியை என் உள்ளத்துக்குள்ள புதுப்பியும் ஆண்டவரே என்று தாவீது கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறான். தாவீது கேட்டது போன்று கர்த்தர் அந்த ஒரு சுத்தமான இருதயத்தை தாவீதுக்கு கொடுத்தாரா என்று பார்த்தால், அவர் கொடுத்ததால தான் நம்ம தாவீதுடைய சாட்சியை பார்க்க முடியும். அப்போஸ்தலர்கள் 13வது அதிகாரம் 22வது வசனத்திலே கர்த்தர் தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அதாவது, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான். அதாவது நேருமே ஒரு விஷயம் அவன் தவறியவன், ஆனால் கர்த்தர் சுத்தமான இருதயத்தை கொடுத்த உடனே அவன் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று கர்த்தரே தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறார். என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று. இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லும்போது என் இருதயத்துக்கு மிகவும் நெருக்கமானவன், சமீபமானவன். அவருக்கு இருதயத்துக்கு நம்ம சமீபமா இருக்கும் போது அவருடைய சித்தத்தை எல்லாம் நம்ம அறிந்து கொள்வது ரொம்ப எளிதாக இருக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று. மத்தேயு 5வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். We can see God. நாம் அவரை பார்க்க முடியும், அவரை கேட்க முடியும், அவரை உணர முடியும். அவருடைய ஃபீலிங்ஸ், கர்த்தர் என்ன பிரியப்படுகிறார், ஆண்டவர் நம்ம என்ன செய்யும்படி விரும்புகிறார் என்பதை நம்ம உணர்ந்து அவருடைய சித்தத்தின்படியே செய்வதற்கு நாம் அவருக்கு சமீபமா, அவருக்கு நெருக்கமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஸோ தாவீது அப்படித்தான். சுத்தமான இருதயம் தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட பின், நிலையான ஆவி தாவீதுடைய இருதயத்துல வைக்கப்பட்ட பின், அவன் இருதயத்துக்கு, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக மாறுகிறான். பாருங்கள், தாவீதை குறித்து 1 ராஜாக்கள் 15வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி ஒன்று தவிர கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான். அந்த பத்சேபாளின் சங்கதி ஒன்று தவிர மீதி எல்லா காரியத்திலும் கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் அவருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஒன்று கூட விடாமல் தான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவருடைய பார்வைக்கு செம்மையானபடி செய்தான் என்று இங்கே பார்க்கிறோம். அதற்காகத்தான் கர்த்தர் நம்மையும் உடைக்க விரும்புகிறார். அந்த வசனத்தில் நாம பார்த்தோம் அல்லவா, தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான் என்று. ஆண்டவர் நம்மை உடைக்கிறார் என்றால் கர்த்தர் நம்மிடத்திலே புதிய புதிய காரியங்களை சிருஷ்டிப்பதற்காக, உருவாக்குவதற்காகத்தான் கர்த்தர் நம்மை உடைக்கிறார்.
அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இயேசு கிறிஸ்து பரிசேயர்களையும் வேதபாரகர்களையும் பார்த்து சொல்லுகிறார். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 6வது வசனத்திலே, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்று. இயேசு கிறிஸ்து ஏன் அப்படி சொன்னார் என்றால், இந்த பரிசேயரும் வேதபாரகர்களும் சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிட்ட போது அவர்களை குற்றப்படுத்தும் நோக்கத்தோடையே பேசினார்கள். அதாவது அவர்களுடைய வெளிப்படையான காரியங்களை வைத்து அவர்களை குற்றப்படுத்தின போதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்று. உதடு சமீபமா இருக்கிறது, இருதயம் தூரமா இருக்கிறது என்று. மேலும் கர்த்தர் சொல்லுகிறார், இவர்கள் மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். இந்த மாதிரி இருதயம் தூரமா இருந்து நாம ஏறெடுக்கிற, நாம செய்கிற எல்லா ஆராதனையும் நம்ம உதடுகளினால கர்த்தரை எப்பவுமே பாடி துதித்து ஜபித்து பல காரியங்களை கர்த்தருக்காக நம்ம செய்தாலும் அது வீணான ஆராதனை என்று இங்கே நம்ம பார்க்கிறோம். நாமும் கூட அநேக வேளைகளில் மனிதர்களை பார்க்கும்போது என்ன ஒரு நோக்கத்தோட பார்க்கிறோம்? அவங்களுடைய வெளி தோற்றத்தை வைத்து பார்க்கிறோமா? இல்லை அவங்களுடைய ஸ்டேட்டஸை பார்த்து நம்ம பழகுறோமா? இல்லை அவங்க வந்து ஒரு நபரை நம்ம பார்த்த உடனே அவங்க நமக்கு செய்த காரியம்தான் நமக்கு முன்னாலே இருக்கிறதா? இல்லை அவர்கள் நமக்கு செய்யாத காரியங்கள் நமக்கு முன்பாக வருகிறதா? இப்படியெல்லாம் நமக்குள்ளே இருந்தது என்றால் நம்முடைய இருதயமும் கர்த்தருக்கு தூரமா இருக்கிறது என்று தான் அர்த்தம். இந்த மாதிரி எண்ணங்கள், இந்த மாதிரி தாட்ஸ் தான் நமக்கு வருகிறது என்றால் நமக்கு சுத்தமான இருதயம் தேவையா இருக்கிறது. அதற்காக தான் கர்த்தர் நம்மை அறிந்து கொண்டவராய், நம்மை ஆராய்ந்து வைத்திருக்கிறவராய், நம்மை உருவாக்க நினைத்து நம்மை உடைக்கிறார். பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, பூமியின் கடையாந்திரங்களிலிருந்தும் அதன் எல்லைகளிலிருந்தும் அவர் நம்மை எடுத்து நம்மை அழைத்து வந்தார் என்று. பூமியின் கடையாந்திரம், அந்த எல்லை, அதாவது பாவத்தோட ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டு வரைக்கும் இருந்த நம்மை கர்த்தர் அவருடைய இரத்தத்தினாலே ரட்சித்து அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நம்மை அவர் வெறுத்து விடாமல் நம்மை அவருக்கேற்ற பாத்திரமாக உருவாக்குவதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அதற்காகவே ஆண்டவர் சில பாதைகளை நடத்துவது நமக்கு கடினமாக இருக்கும். பாருங்கள், எசேக்கியேல் கூட சொல்லுகிறார். எசேக்கியேல் 3வது அதிகாரம் 14 வசனத்தில், ஆவி என்னை உயிரை எடுத்துக்கொண்டது, நான் என் ஆவியின் உக்கிரத்தினாலே மனம் கசந்து போனேன், ஆனாலும் கர்த்தருடைய கரம் பலமாக என்னோடு இருந்தது என்று. ஆண்டவர் சில வேளை நடத்துகிற பாதை முன்னும் பின்னும் நெருக்கிறது மாதிரி இருக்கும். இருந்தாலும் நாம் அது நிமித்தம் மனமடிவாகிறோம், மனம் கசந்து போகிறோம், கர்த்தர் நம்ம கூட இல்லையோ என்று நினைக்கிற அளவுக்கு நம்மளுடைய இருதயம் மிகவும் கலக்கம் கொள்கிறது, வேதனைக்குள்ளாகிறது. ஆனாலும் கர்த்தருடைய கரம் பலமாக என்னோடு இருந்தது என்று எசேக்கியேல் சொல்லுகிறார். அதே போலதான் கர்த்தர் நம்மை வெறுத்து விடவில்லை, அவர் நமக்கு தூரமாக இல்லை, அவர் நமக்கு சமீபமாக வருவதற்காகத்தான் கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்பதை உணர்ந்து இன்றைக்கு நம்ம ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்போம். எனக்கு சுத்தமான இருதயத்தை தாங்க ஆண்டவரே, நானும் உம்மை தரிசிக்க வேண்டும், நானும் உம்மை பார்க்க வேண்டும், நானும் உம்முடைய சித்தத்தை உணர்ந்து அதன்படி செய்து உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக ஏற்றவளாக மாற வேண்டும் என்று நம்ம அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நம்மையும் நிச்சயமாக அதே போல மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாக உம்முடைய பெரிய கிருபை எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எங்களை பாதுகாக்கிறீங்களே அப்பா, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீங்க எங்களோடு பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்கள் மேல் அன்பு கூர்ந்து அப்பா எங்களை நடத்துகிற ஒவ்வொரு பாதைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் இன்னும் உம்மை அதிகமாக நெருங்க, உம்மை சமீபிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுங்க. உம்முடைய கிருபையை தாரும் அப்பா. நீங்க அதற்காக நடத்துகிற அப்பா பாதையில, உபத்திரவங்கள்ல அப்பா புடமிடுகிற அந்த காரியத்துல நாங்கள் பொறுமை உள்ளவர்களாக இருக்க தகப்பனே, இன்னும் நீங்க எங்களை உருவாக்கத்தான் எங்களை நடத்துகிறீங்கிற நிச்சயத்தோடு உம்மை விசுவாசித்து கொண்டு உம்மை பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. உம்மை இன்னும் நெருங்கினவர்களா அப்பா, உம்மை தரிசிக்கிறவர்களாக எங்களை ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.